ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி சமையல் வீடியோ தான். பட் வந்து சொரக்காய் பொரியல். ஸோ சொரக்காவை தான் கூட்டு செய்ய போகிறேன். கொஞ்சம் பாருங்கள். ஸோ சொரக்காயை வந்து தோல் நீக்கிட்டு அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதை வச்சுக்கலாம். இப்போ வந்து நாம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து சொரக்காய் பொரியல், ஸோ சொரக்காய் பொரியல் அண்ட் கூட்டு தான். பட் நான் வந்து இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஸோ கடுகு போட போகிறேன். கடுகு போட்டுட்டேன். பொரியட்டும். நான் கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன். அடுத்ததான் வந்து வேர்க்கடலை வந்துட்டு வறுத்துட்டு தோல் நீக்கி அதையும் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி ஊற்றாமல் வெறும் பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன், தூளாக. ஸோ அதை வச்சிடலாம். சத்து கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்துட்டு இப்போ வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போடுறேன். நான் அதிகமாக கருவேப்பிலையை பொரிய விட மாட்டேன்னு சொன்னால் நான் அதில் போட்ட உடனே வெங்காயத்தை போட்டுட்டேன். ஸோ பாருங்கள், நீங்கள் எப்படி கருவேப்பிலை அதிகமாக பொரிய விடுவீங்களா என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நான் ஆக்சுவலி வந்து கருவேப்பிலை சாப்பிடுவேன். அதனால் எனக்கு ரொம்ப கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஸோ அதனால் நான் கருவேப்பிலையை கொஞ்சம் வதவ தான் வைப்பேனே தவிர எப்பயுமே பொரிய விட மாட்டேன். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். தக்காளி இப்போ ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதவட்டும். ஸோ பாருங்கள், நல்லா வதவிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு மறுபடியும் நான் சேர்க்க மாட்டேன். இப்போ போடுற உப்பு விட விட்டுடுவேன். நான் எப்பயுமே வந்து எந்த குழம்புலையுமே வெங்காயம், தக்காளி, காய் எல்லாம் வதக்கும் போதே நான் உப்பு போட்டுருவேன். அதோட சரி, மறுபடியும் உப்புலாம் வந்து ஆட் பண்ண மாட்டேன். ஸோ சரியாக தான் இருக்கும். பட் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க தான் பார்த்து போட்டுக்குவாங்க. ஸோ இப்போ நானும் பாருங்கள், இப்போ போட்டுக்கோ போட சரி. சாப்பிடும்போது உப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்தலாம்.
ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட், நல்லா வதவிடுச்சு. ஸோ நம்ம வந்து இப்போது அடுத்ததாக வந்துட்டு நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க சொரக்காயை இதில் போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வடிச்சிட்டு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். போட்ட பிறகு பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ காயும் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெந்து வந்தால் கம்மியாக தான் ஆகிடும். அதனால் இந்த காயை நல்லா நம்ம வந்து வேக வச்சுக்கிறோம். நான் தண்ணியெலாம் ஆட் பண்ண மாட்டேன். ஆக்சுவலி வந்து சொரக்காயே வந்து தண்ணி விடும். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம தண்ணியில் போட்டு அலசி தான் போட்டிருக்கோம். ஸோ அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் தான். பட் வந்து இதுவே சொரக்காயே தண்ணி விடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. ஸோ இந்த தண்ணியிலே வெந்துச்சு அப்படின்னாக்கா சொரக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்ல. நான் சேர்க்கவே மாட்டேன். பட் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. பட் எனக்கு வந்து சொரக்காயில் விடுற தண்ணியே போதும். ஸோ அதை கொண்டே நாங்கள் வேக வச்சுருவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது மஞ்சத்தூள் போட்டுட்டேன். ஸோ பாருங்கள், மஞ்சத்தூள் போட்ட பிறகு கூட நமக்கு நிறையா தண்ணி விடும். மதிய விட மஞ்சத்தூள் போட்ட பிறகு தண்ணி விடும். நீங்கள் உண்மையாலுமே வந்து செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ காய் இருந்துச்சு, எவ்வளோக்கு வதவிடுச்சு பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் வதவட்டும். சரி ஓகே ஃப்ரெண்ட், பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம எவ்வளோ காய் போட்டிருந்தேன் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து எவ்வளோ இதுக்கு வதவி வந்துடுச்சு பாருங்கள், எவ்வளோ வதவிடுச்சு பாருங்கள், நல்லா வதவிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ காய் வெந்துடுச்சான்னு பார்த்தோம். ஸோ காய் வெந்துடுச்சு. ஸோ இருந்தாலும் பாப்பா வந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டுமா அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மூடாக்கு போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்டு, தண்ணி இருக்குது. ஸோ நான் தண்ணி இருக்குதான்னு கிண்டி பார்த்துட்டு தான் நான் வந்து மூடாக்கு போட போகிறேன். ஸோ போட்டுட்டேன். மூடாக்கு போட்டு ஸோ இப்போ திறந்து பார்க்கலாம். சுத்தம் அது இருந்த தண்ணி கூட இல்லை பாருங்கள். ஸோ சரியாக இருக்குது. காயின் தண்ணியும் சரியாக இருக்குது. ஸோ நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம் இப்போது. ஸோ நல்லா காய் வெந்துடுச்சு. வெந்த பிறகு தான் நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் போட்டாலும் போட்டுக்குங்க, இல்லை பச்சை மிளகா, மிளகா காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டாலும் போட்டுக்குங்க. ஸோ நான் வந்து மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன்.
ஸோ போட்டுட்டேன். ஸோ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்லேயே மிளகாத்தூள் போட்டிருந்தா நம்ம வந்து கூட்டு செய்கிறோன்றதுனா, ஸோ நான் இறக்கும் போது தான் போடுவேன். ஸோ அப்போ நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்லேயே மிளகாத்தூள் போடுவீங்களா, இல்லை வந்து இறக்கும் போது தான் போடுவீங்களான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், மிளகாத்தூள் வாடை அடிக்கும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம காய் நல்லா வதவ வச்சுட்டோம். ஸோ அந்த டைமில் நம்ம மிளகாத்தூள் போடும்போது மிளகாத்தூள் வாடெல்லாம் அடிக்காது. ஸோ குழம்புல அது மாதிரி போட முடியாது. நம்ம அது மாதிரி கூட்டு பொரியல் அது மாதிரிலாம் வச்சோம்னா அதில் வந்து நம்ம இது மாதிரி போடலாம். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுட்டோம். ஸோ மிளகாத்தூள் போட்ட பிறகு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருக்குது பாருங்கள், நல்லா பாருங்கள். ஸோ அந்த எண்ணெய் பூரா கொஞ்சம் தெளிஞ்சு வந்துடுச்சு. ஸோ அதை தீய விடாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான். ஸோ நல்லா கிண்டி விடுறேன். ஸோ இப்போ தான் மிளகாத்தூள் போட்டேன். ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். மிளகாத்தூள் போட்டதும் வந்துட்டு தனியாக வந்து எண்ணெய் தனியாக பிரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ நம்மளும் அப்படி தான் தெரியுது பாருங்கள். ஸோ நல்லா தெளிஞ்சு வந்துடுச்சு. ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், நல்லா வந்துடுச்சு. ஸோ நல்லா சமைச்சு முடித்தாச்சு. ஸோ நம்ம இனிமேட்டுக்கு அந்த வேர்க்கடலை அரைச்சி வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, ஸோ அது வந்துட்டு லாஸ்ட்டாக தான் போட்டு இறக்கிடணும். அது போட்ட பிறகு நம்ம கிண்டி விட்டுட்டுலாம் இருக்க தேவையில்ல. ஸோ நான் வேர்க்கடலை தான் இப்போ வந்து போடுறேன். அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் இப்போ போடுறேன். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஸோ இப்போ நம்ம கிண்டி விட்டு இறக்கிடலாம். ஸோ நல்லா கிண்டி விட்டுடலாம். ஸோ இது கிண்டி விடும்போதும் அந்த தண்ணி போதுமான தண்ணி தான் இருந்துச்சு. நான் வந்து தண்ணியே சேர்க்கலை, உங்களுக்கே தெரியும். ஸோ நான் அவ்வளோதான் வந்து அந்த சொரக்காயில் விட்ட தண்ணியோட சரி அதுலேயே தான் செஞ்சேன். ஸோ அப்படியே செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா நிறையா கிடைக்கும், நல்லா கிடைக்கும். தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து அந்த சொரக்காய் தண்ணியிலே நான் வந்து வேக வச்சுட்டேன். ஸோ பாருங்கள், நமக்கு தண்ணி தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கலாம், கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு தண்ணிலாம் தேவைப்படல, இதுவே போதும். சரி, இப்போ நம்ம சாப்பாட்டில் போட்டுக்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுடுது. ஃப்ரெண்ட், நான் சொன்னேன் வந்துட்டு உங்கள்கிட்ட கருவேப்பிலை வந்து நான் எடுத்து போட மாட்டேன். நீங்கள் கருவேப்பிலை எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவீங்களா, இல்லை சாப்பாட்டோடயே சாப்பிடுவீங்களா நான் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் கருவேப்பிலையை சேர்த்தே தான் சாப்பிட்றேன் பாருங்கள். எந்த ஒரு குழம்புலையுமே கருவேப்பிலையை மட்டும் நான் எடுத்து போட மாட்டேன், நான் சாப்பிடுவேன் தான். ஓகே ஃப்ரெண்ட், காய் நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.